வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஸ்கூல் பிள்ளைங்க அதிகம் விரும்பி சாப்பிட்ற மேங்கோ பார். அப்போவும் சரி இப்போவும் சரி இந்த மேங்கோ பாரை பார்த்திங்கன்னா கடைகளில் அதிகமாக வாங்குறாங்க ஸ்கூல் பிள்ளைங்க. ஸோ இதை வந்து நம்ம வீட்டில் எப்படி வந்து ரொம்ப ஈஸியாகவும் அதிகமாக கெமிக்கல் எதுவும் சேர்க்காம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த மேங்கோ பார் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மேங்கோ பார் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்க மாம்பழம் பார்த்திங்கன்னா குண்டு மாம்பழம். நீங்கள் ஒட்டு மாம்பழம் அதே மாதிரி எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காயிலையும் வந்து இந்த மேங்கோ பார் செய்யலாம். காயில் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாம்பழமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நம்ம இந்த சென்டரில் இருக்கிற அந்த சதப்பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு சில மாம்பழம் பார்த்திங்கன்னா நல்லா நார் நாராக இருக்கும். அந்த மாதிரி மாம்பழம் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு பேனில் ஐம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்குறேன். ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அதிகமாக கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாம்பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்றதுனால ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொதிக்க வைக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மாம்பழ பேஸ்ட்டை சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். லைட்டாக அடி பிடிக்க கூட சான்ஸ் இருக்குது. மாம்பழ பேஸ்ட்டை சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட்டி கட்டியாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கை விடாமல் கலந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து ஈவனாக கலந்து வந்துடும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் தூள் மிளகாய் தூள்லாம் சேர்க்கும் போதும் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ இதெல்லாம் கலந்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த சாட் மசாலாவில் பார்த்திங்கன்னா பிளாக் சால்ட்டு, ஆம்ச்சூர் பவுடர், அதுக்கப்புறம் நார்மல் சால்ட்டு இதெல்லாம் இருக்குது அப்படின்றதுனால இது ஒன்று சேர்த்தாலே நமக்கு எல்லா ஃப்ளேவரும் கலந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி சாட் மசாலா சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு மாதிரி க கரண்டி எடுத்து ஊற்றணும் அப்படின்னாக்கா நின்று ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நமக்கு வந்து மாம்பழ பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நம்ம நெய் தடவி வச்சுருக்கலாம். நான் வந்து ரெண்டு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கிறேன். இந்த ஒரு கிலோ மாம்பழத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பிளேட் வந்து தேவைப்படுது. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த பிளேட்டில் வந்து நம்ம இந்த மாம்பழ பேஸ்ட்டை வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். மாம்பழ பேஸ்ட்டை பிளேட்டில் ஊற்றுனதுக்கப்புறம் பிளேட்டு லைட்டாக வந்து எல்லா பக்கமும் சுழட்டி விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு எல்லா இடத்துலையுமே வந்து கரெக்டாக ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்துக்கோங்க. கரண்டிலாம் வச்சு நீங்கள் வந்து சமன் பண்ண வேண்டாம். ஸ்பூன் அல்லது கரண்டி வச்சு மேலே வந்து சமன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து மேடு பள்ளமாக தெரியும். இந்த மாதிரி பிளேட்டை நீங்கள் சுழட்டி விட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வந்து எல்லா இடத்துலையுமே ஈவனாக வந்து கொஞ்சம் கூட பெண்டு பெண்டாக இல்லாமல் நல்லா கரெக்டாக ஈவனாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப மெல்லிசாக ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா பல்லுலலாம் கடித்து லைட்டாக ஒட்டி ஒட்டி வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி சா கடித்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக மொத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ண மேங்கோ பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பிளேட்டில் வந்து நான் ஊற்றி காய வச்சு எடுத்தேன். அதே மாதிரி நான் ஊற்றுன ஊற்றின என்னைக்கு வந்து ரெடி பண்ணணும் அன்னையிலேருந்து வெயில் வந்து திறக்கவே இல்லை, வானம் மேகமூட்டமாகவே இருந்தது. ஸோ வீட்டுக்குள்ளேயே ஒரு மூணு நாள் ஃபேன் காற்றுலேயே காய வச்சேன். இப்போ மூணு நாள் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்து காஞ்சிடுச்சு. வெளியில் காய வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா மேலே ஒரு கிளாத் போட்டு மூடி காய வைங்க. இல்லைன்னா டஸ்ட்லாம் வந்து மேலே வந்து படிய ஆரம்பிக்கும். ஓரங்களில் கை வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாகவே வரும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நைட்டில் மட்டும்தான் ஃபேன் காற்றுல காய வச்சேன். பகலில் நான் ஃபேன்லாம் எதுவுமே போடல. மூணு நாளில் இந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து காஞ்சிடுச்சு. இன்னுமே பார்த்திங்கன்னா மேகமூட்டமாகவே இருக்குது, வெயில் திறக்கவே இல்லை. ஒன் வீக் ஆகிடுச்சு, இன்னுமே வெயில் திறக்கவே இல்லை. நான் வந்து மேங்கோ பார் போட்டு வீடியோவும் போட்டு முடிச்சுட்டேன். இன்னமும் வந்து வானம் மேகமூட்டமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் வெயிலை நம்பி கூட நீங்கள் இதை வந்து போடணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் இதை வந்து காய வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா காற்றோட்டமான இடத்துல வைங்க. அப்படி இல்லைன்னா பூர்ணம் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ காற்றோட்டமான இடத்துல நல்லா ஃப்ரீயாக காயிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இடத்துல வைங்க வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மாம்பழ சீசன் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து மேங்கோ பார் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு ஆறு மாதம் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஆனால் ஈரம் படாமல் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா இதை விட சைஸில் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அந்த பீஸ் ஒரு கவரில் போட்டு ஒரு ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுப்பாங்க. அதை எடுத்து சாப்பிட வாயில் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா லைட்டாக கெமிக்கல் வாசனை அடிக்கும். அந்த மாதிரி கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டிலே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சூப்பராக வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எளிமையாக சூப்பராக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். மாம்பழ சீசனில் இந்த மாதிரி மேங்கோ பார் ரெடி பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் கூட இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒன் வீக் அந்த மாதிரி ஒரு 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 டைமில் நீங்கள் வெயிலில் நல்லா எடுத்து காய வச்சு திருப்பி வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி ஃப்ரிட்ஜில் கா வைக்க போகிறீங்க, ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா நல்லா ஈரம் படாத மாதிரி நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. அப்போது ஈரம் படாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா ரொம்ப நாளைக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மேங்கோ பார் ரெடி பண்ணி நீங்கள் வீட்டிலே வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா சூப்பராக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மாம்பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அது கூட நான் வந்து கொஞ்சமாக தான் சுகர் சேர்த்துருந்தேன். ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் காரம், அந்த சாட் மசாலாவுடைய ஃப்ளேவர் இதெல்லாம் சேர்ந்து ரொம்பவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி மேங்கோ பார் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி பார்த்த அந்த மேங்கோ பார் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.